Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு kadai grevy எப்படி செய்கிறதுனாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி அஞ்சு காடை எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்கும், செம்மையாக டேஸ்ட்டு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கும் எல்லாத்துக்கும் சைடு செம்மையாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அதுக்கு அடிக்கனமான பாத்திரமாக குக்கர் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் காய்ச்சதும் ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிட்டேன். இது ரெண்டும் பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கொஞ்சமாக ரெண்டு நான் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி பொன்னிறமாக மாறி வரணும். அப்போ தான் இந்த கிரேவி வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சும்மா லைட்டாக வதக்கினா போதாது. எப்போவுமே எந்த குழம்புக்குமே நம்ம வந்து பொருளெல்லாம் எந்த அளவுக்கு வதக்குறோன்றதை பொறுத்து தான் டேஸ்ட்டே வரும். இப்போது ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்குறேன். கீரைலாம் இல்லை, அப்படியே ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போது இதை நான் ஒரு பெரிய பழுத்த தக்காளியாக எடுத்து சேர்த்துக்கிறேன். இதுவுமே கொஞ்சம் நல்லா நத நல்லா வதங்கி வரணும். நான் சொன்ன மாதிரி எல்லாமே வதங்கிறத பொறுத்து தாங்க குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்குறப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நான் அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அதையுமே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. நான் ஆயில் கூட பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சேர்க்கவே இல்லை, மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். அதுவும் அஞ்சு காடைக்கு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போது நான் கொஞ்சமாக சோம்புத்தூள் சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்தால் சோம்புத்தூள் கிடச்சிரும். அதோட கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் போட்டு செய்கிறப்போ உண்மையிலேயே கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நல்லா நம்ம அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம இந்த காரம்லாம் நிறைய சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை கம்மி பண்ணுற மாதிரி டேஸ்ட்டு கூட்டுற மாதிரி கொஞ்சமாக புளிக்காத தயிராக நான் சேர்த்துக்கிறேன். இந்த தயிர் கொஞ்சமாக சேர்க்குறப்போ இதோட காரம்லாம் குறைஞ்சி நமக்கு கிரேவி வந்து நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும்.
இப்போது இதில் நான் எடுத்து வச்சுருக்கேன், கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அஞ்சு காடை உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம சிக்கன் மட்டனை விட காடை வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாரத்தில் ஒரு நாள் இதை மாதிரி செஞ்சாவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மசாலாலாம் இதில் ஊறுற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா நம்ம மூடி வச்சு கொஞ்ச நேரம் சிம்லேயே வச்சு விடலாம். இப்போ இந்த மசாலா நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆன பிறகு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நம்ம எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணுன்றது குழம்பு வேணுன்ற அளவுக்கு மட்டும்தான் சேர்க்குறோம். நான் இப்போ இதில் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோதான் குழம்பு தேவை. அதுக்கேற்ற அளவுக்கு தான் நான் காரம்லாம் சேர்த்துருக்கேன். இப்போது ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நான் ஒரு குக்கர் மூடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு குக்கரோட மூடி போட்டு ஒரே ஒரு விசில் தாங்க விடணும். காடை வந்து இந்த நம்ம விசிலே விடக்கூடாது. இருந்தாலும் ஒரு விசில் விட்டால் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதனால் ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். நான் ஒரு விசில் விட்டுட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம சூப்பரான காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.